படிச்சு முடிச்ச பின்னாடி, சம்பாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் what is our கோல்? இப்போ இந்த ஸ்கில் அது இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, கோல் செட்டப்புங்கிறான். நீ ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல எங்க போகணும் அப்படிங்கிறத செட் பண்ணி அதுக்கு ஓடணுங்கிறான். டக்கு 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 ஓடிக்கிட்டே இருக்கும். இருபத்தஞ்சு வருஷத்துல போய் நின்ட்டோம் சார், காசு சம்பாரிச்சாச்சு, ஒரு பெரிய பொசிஷனுக்கு போயாச்சு, அதுக்கு மேல என்ன செய்யறது தெரியல அவனுக்கு. காசு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறான். இன்னைக்கு உலகம் சொல்லுது, அப்படி கோலை செட் பண்ணி ஓடி அடைஞ்சவர்கள் எல்லாம் லூஸ் ஆயிட்டான். ஆனா குர்ஆன் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. நீ சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், படிக்கிறது ஒரு பக்கம், நீ இந்த உலகத்துல வாழுங்கிறான் அல்லாஹ். ஸ்கூல் பருவத்துல, கல்லூரி பருவத்துல நீங்கள் எதை விதைக்க வேண்டும் குர்ஆன் சொல்லுகிறது. அது வாழ்க்கையை விதைக்க வேண்டும். அவன் பெரிய டாக்டரான பின்னாடியும் பல கோடி சம்பாதிச்ச பின்னாடியும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை மரணம் வரை இஞ்சிஞ்சா வாழுவான். அவன் சந்தோஷப்படுவான். இந்த உலகம் அவனுக்கு சந்தோஷமாக தெரியும், கபரும் சந்தோஷமாக தெரியும், மறுமையும் சந்தோஷமாக தெரியும்.